வணக்கம். உங்கள் குழந்தை சூப்பராக படிக்கணுமா? அப்போ இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக செய்ய சொல்லுங்கள். அந்த முத்திரை தான் வந்து மாதங்கி முத்திரை அப்படிங்கிறது. ஸோ ஒரு சில குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா படிக்கும் திறன் வந்து கம்மியாக இருக்கலாம், புத்தி கூர்வை குறைவாக இருக்கலாம், நினைவாற்றல் அதாவது ஞாபக சக்தி வந்து குறைபாடு உள்ள குழந்தைங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில குழந்தைகள் வந்து படிக்கிறதுலே ஆர்வமே இல்லாமலாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள், அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களே வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து அதிகப்படியான மன அழுத்தமோ ஒரு ஆன்சைட்டி இருக்கனால ஒரு டிசிஷன் மேக்கிங், அதாவது ஒரு சில விஷயங்களை வந்து முடிவெடுக்கணும்னா அதுக்கான தெளிவு கிடைக்காம சிரமப்படுறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முத்திரையை பிடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லா உங்களுடைய பிரெயின் ஆக்டிவேஷன் நல்லாயிருக்கும், நரம்பு மண்டலத்தை நல்லா பலப்படுத்தும். இந்த இமேஜில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதங்கி முத்திரை வந்து பார்த்திங்கன்னா கைகள் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து நல்லா கோர்த்து வச்சுக்கணும். அதில் நடுவிரல்களை மட்டும் நீட்டி வச்சு இந்த மாதிரி பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா மாதங்கி முத்திரைங்கிறது. இந்த மாதங்கி முத்திரை வந்து ஒரு நாளைக்கு 10லேருந்து 20 நிமிடம் வரைக்கும் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய மனநிலையும் உடல்நிலையும் கண்டிப்பாக சரியாகும் கொஞ்சம் கொஞ்சமாகவும். அது மட்டும் இல்லாமல் வயிறு பிரச்சனைகள், லங்ஸில் இருக்கிற பிரச்சனைகள் இந்த மாதிரி சரியாக ஆரம்பிக்கும். இந்த முத்திரையை வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் உள்ள பேஷண்ட்ஸும் கூட பிடிக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த முத்திரையை பிடிக்கும்போது அந்த ரத்தத்தில் சுகரோட லெவலை வந்து நார்மலாகவும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரும். அதே மாதிரி நரம்பு மண்டலத்தையும் நல்லா பலப்படுத்தும். ஏன்னா சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நரம்புகள் ரொம்ப பாதிக்கப்படும். ஸோ அவங்களாம் வந்து இந்த முத்திரையை செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய உடல்நலம் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி முத்திரைகளை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.